உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 நீ நன்றாயிருப்பாய், நன்றாயிருப்பாய். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்துல உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த விசேஷித்த வார்த்தை என்ற நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். ஒரு புதிய மாதத்தை கர்த்தர் காண செய்திருக்கிறார். இந்த புதிய மாதத்துல இந்த முதல் நாளில வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல கடைசியில இவ்வாறாக சொல்லப்படுகிறது, நீ நன்றாயிருப்பாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நீ நன்றாயிருப்பாய். ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை. இன்னைக்கு இந்த வார்த்தையை என்னை பார்த்து யாராவது சொல்ல மாட்டாங்களான்னு சொல்லி ஏங்குகிற பிள்ளைகள் நிறைய. மாறாக சாபத்தீடான வார்த்தைகளை தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். நீ, நான் சொல்லலை அந்த வார்த்தையை, சரியா? இப்படிதான் நம்ம இன்னைக்கு காதுகளில் கேட்டுட்டு இருக்கோம். எதிரிகள் ஒரு பக்கம், நம்மை வெறுக்கிறவர்கள் ஒரு பக்கம், நமக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்கள் ஒரு பக்கம், நம்மை குறித்து சாபமான வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது என் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நன்றாயிருப்பா. எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த வேத வசனம் உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. இந்த புதிய மாதத்துல நீங்க நன்றாயிருப்பீர்கள், நீங்க நன்றாயிருப்பீர்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, வசனத்துல இதுல பாக்குறோம், அப்பொழுது நீ நன்றாய் இருப்பாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்பொழுது முக்கியமான ஒரு வார்த்தை, அப்பொழுது நீ நன்றாயிருப்பாய். இதுவரைக்கும் நீங்க நன்றாய் இல்லாம இருக்கலாம், இதுவரைக்கும் நல்லா இல்லாம இருக்கலாம், உங்க சரீர ஆரோக்கியம் நல்லா இல்லாம இருக்கலாம், உங்க பொருளாதாரம் நல்லா இல்லாம இருக்கலாம், உங்க குடும்பத்தில் உள்ள பிள்ளையுடைய ரட்சிப்பு காரியங்கள் நல்லா இல்லாம இருக்கலாம், ஆவிக்குரிய காரியத்துல நல்லா இல்லாம இருக்கலாம், வேலை வாய்ப்பு காரியம் எதிர்கால காரியத்துல நல்லா இல்லாம இருக்கலாம். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு நேராக இந்த வார்த்தை வருகிறது, நீ நன்றாயிருப்பாய், அப்பொழுது நீ நன்றாயிருப்பாய். அப்பொழுதுனா எப்பொழுது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, இந்த வசனத்துல அதுக்கு முன்னால சொல்லப்படுகிறது, இரத்த பழியை இஸ்ரவேலை விட்டு விலக்க கடவாய். நீ ஒன்றை விலக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒன்றை விலக்க வேண்டும் நம்மை விட்டு. யார் யார் நன்றாய் இருக்க வேண்டும் என்று விரும்புறீங்களோ, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், விலக்க வேண்டிய ஒரு காரியத்தை இந்த வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார். நிறைய காரியத்துக்கு நம்ம விலகணும் வேதம் கற்று தருகிறது. ஆனால் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது, எதை நீ விலக்க கடவாய்? இரத்த பழியை. இரத்த பழியை. எந்த இரத்த பழியை? குற்றமில்லாத இரத்த பழியை. குற்றமில்லாத இரத்த பழியை விலக்க கடவாய் என்று சொல்லப்படுகிறது. காரணம் இல்லாம யாரையாவது நம்ம பகைக்கிறோமா? வேதத்துல சொல்லப்படுகிறது, தன் சகோதரனை பகைக்கிறவன் மனுஷ கொலை பாதகன். பகைக்கிறதே கொலை செய்யறதுக்கு சமானமாக வேதவசனம் சொல்கிறது. அப்போ கொலை செய்கிறது ஒரு இரத்த பழி. எனக்கு அருமையான தேவ ஜனமே, வேதவசனம் சொல்கிறது, குற்றமில்லாத இரத்த பழியை விலக்க கடவாய். விலக்கணும். மற்றவர்களை பகைக்கிறத இன்னைக்கு விடுங்க. யாரையும் பகைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ள இருந்தாலும் சரி, இன்னைக்கு நீங்க தேவ சமூகத்துல கேளுங்க, அதை உங்களை விட்டு விலக்கணும். உங்களை விட்டு அதை விலக்கினால், குற்றமில்லாத இரத்த பழியை விலக்கினால், அப்பொழுது நீ நன்றாயிருப்பாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எல்லாரும் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் எதிர்காலம் நல்லா இருக்கணும், என் தொழில் நல்லா இருக்கணும், என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், இப்படிதானே விரும்புறோம். தப்பு இல்லை, ஆண்டவர் அதைத்தான் விரும்புகிறார். நீங்களும் நானும் நன்றாயிருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதற்கு விலக்க வேண்டிய அதை நம்ம விலக்கணும். குற்றமில்லாத இரத்த பழியை நம்மை விட்டு விலக்குவோம். இஸ்ரவேலை விட்டு, அந்த வசனம் அப்படிதான் சொல்லப்படுகிறது, குற்றமில்லாத இரத்த பழியை இஸ்ரவேலை விட்டு விலக்க கடவாய், அப்பொழுது நீ நன்றாய் இருப்பாய். இன்னைக்கு நல்லா இல்லாம இருப்பதற்கு ஒரே காரணம் இதுதான், விலக்க வேண்டியதை நம்ம விலக்கலை. இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க, ஆண்டவரே இதை நான் என்னை விட்டு விலக்குகிறேன், பகைக்கிற ஒரு எண்ணத்தை என்னை விட்டு விலக்குகிறேன், குற்றமில்லாதவர்கள் மேல வீண் பழியை சுமத்துறது, குற்றமில்லாதவர்களுக்கு விரோதமாக நான் செயல்படுகிறது, ஏதோ ஒரு காரியத்தை வைத்துக்கொண்டு ஏதோ ஒண்ண மனசுல வச்சுட்டு காரணம் இல்லாம பகைக்கிறீங்களா, அதை இன்னைக்கு உங்களை விட்டு விலக்குங்க. இன்னைக்கு எத்தனை பேர் இருதயத்துல ஏதோ ஒண்ண வச்சுக்கிட்டு காரணம் இல்லாம குற்றமில்லாதவர்களை பகைக்கிற சுபாவம் அநேகருக்குள்ள இருக்கிறது. மீண்டும் சொல்றேன், அதை இன்னைக்கு நம்மை விட்டு விலக்கினால் நீங்களும் நானும் நன்றாய் இருக்க முடியும். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த புதிய மாதத்துல கர்த்தர் உங்களை நல்லா இருக்கணும்னு விரும்புகிறார். அதனால தான் அந்த வார்த்தை உங்களுக்கு கொடுக்கிறார். நீ நன்றாய் இருப்பாய். விலக்க வேண்டியதை விலக்குங்கள். கர்த்தர் உங்களை நன்றாய் இருக்கும்படி வாழ்ந்திருக்க செய்வார். தேவைகளை சந்திப்பார், குறைவுகளை நிறைவாக்குவார். எதிர்பார்ப்புகளை இந்த மாதத்துல கர்த்தர் நிறைவேற்றுவார். இதிலும் பெரிதானவைகளை இந்த புதிய மாதத்துல நீங்கள் காண்பீர்கள். அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காய் உம்முடைய சமூகத்துல வருகிறோம். என் ஆண்டவரே, புதிய மாதத்துல நீ நன்றாயிருப்பாய் என்ற வார்த்தையை எங்களோடு கூட நீங்க வேதத்திலிருந்து கற்றுக் கொடுத்திருக்கிறீங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. விலக்க வேண்டியதை நாங்கள் விலக்கும் பொழுது நாங்கள் நன்றாயிருக்க முடியும் அப்பா. நீர் எங்களை நன்றாயிருக்க வைப்பீர்கள் ஆண்டவரே. தகப்பனே, இந்த காரியத்தில் எங்களுக்கு இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. இந்த காரியத்தில் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. அப்பொழுது நீ நன்றாய் இருப்பாய் என்ற வேத வசனத்தின்படி நீர் எங்களை நன்றாய் இருக்கும்படி நீர் வைக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குங்க, குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குங்க. இந்த புதிய மாதத்துல எல்லா காரியத்திலையும் பிள்ளைகளை நன்றாயிருக்க வைப்பீராக. சரீர ஆரோக்கியத்துல நன்றாயிருக்க வைங்க. குடும்ப காரியத்துல நன்றாயிருக்க வைங்க. தொழில், வியாபாரம், விவசாயம் காரியங்களில நன்றாயிருக்க வைங்க ஆண்டவரே. கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலையும் நன்றாயிருக்க வைங்கப்பா. வேலை பார்க்கிற இருக்கிற இடத்துல நன்றாயிருக்க வைங்க ஆண்டவரே. ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஆவிக்குரிய காரியங்களில பிள்ளைகளை நன்றாய் வைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஜெப வாழ்க்கையில பிள்ளைகளை நன்றாய் வைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க செய்ய போறதற்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்க. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, விலக்க வேண்டியதை விலக்கிருங்க. அப்பொழுது நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.